திண்டிவனம் புதுச்சேரி அந்த மார்க்கத்திற்கு இடையே இருக்கும் பஞ்சவடி என்கின்ற புண்ணிய பூமியில் எழுந்தருளியிருக்கும் பஞ்சவடி பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருத்தலத்திற்கு தான் நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம். வாருங்கள், என்னோடு பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசனம் செய்யலாம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லா பக்தாளுக்கும் நமஸ்காரம். பஞ்சவடி க்ஷேத்திரம் நம்ம சன்னதியில் வலம்புரி மகா கணபதி, அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாபி ராமச்சந்திரமூர்த்தி, திருவேங்கடமுடையான் எழுதியிருக்கார். அப்புறம் பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமி எழுதியிருக்கார். 4 சன்னதிகள் இருக்குது. இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது தட்சிண பிரதட்சிண அஸ்த மகா கணபதி. தமிழில் சொல்லப்போனால் வலம்புரி மகா கணபதி. உன்னிகிருஷ்ண பணிகர் மூலியமாக அங்கே தேவ பிரசன்னம் பார்த்ததில் நம்ம இந்த இடத்துல கர்ப்பமான யானைகள் கிரஜப்பிரசவம் ஆன இடம். இந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம க்ஷேத்திரத்தில் ஒரு மகா கணபதியை பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொன்னான். அந்த பிரசன்னத்தில் வந்ததால் நம்ம சன்னதியில் மகா கணபதி எழுதியிருக்கார். வியாசர் சொல்ல சொல்ல மகா கணபதி மகாபாரதம் எழுதுனதாக ஐதீகம். நடுவில் எழுதிகிட்டே இருக்கும்போது அந்த எழுதுகோலாகப்பட்டது முறிஞ்சதால் தன்னுடைய வலது தந்தத்தை முறித்து விநாயகர் எழுதுனதாக அர்த்தம். வலம்புரி மகா கணபதி அந்த திருக்கோலத்தை நம்ம சன்னதியில் பார்க்கலாம். பட்டாபி ராமச்சந்திரமூர்த்தியுடைய தியான ஸ்லோகம் தமிழில் பார்த்தீங்கன்னா, அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த இருவரும் கவரி பெற்ற பரதன் வெண்குடை கவிழ்க்க விரை செழி கோயில் ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கர் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிஷ்டனே புனைந்தான் மௌலின்னு கம்பர் அருமையாக சொல்கிறார். அதன்படி நம்ம சன்னதியில் பிரதிஷ்டையானது ஆயிருக்கு. ஒரு தியானத்தை வச்சு தான் பெருமாள் இருந்த திருக்கோலமாக, கிடந்த திருக்கோலமாக, நின்ற திருக்கோலமாக, அவரை சுற்றி எந்தெந்த பரிவாரங்கள் இருக்கான்றது தெரியும். இந்த வாமை பூமி சுதா அந்த தியானத்து பிரகாரம் நம்ம சன்னதியில் பிரதிஷ்டையானதாக இருக்கு. ராமர் அமர்ந்த திருக்கோலம், அபயஹஸ்தம். ராமர்னாலே வில்லம்போடு தான் இருப்பார். இவர் ராஜாவாக இருந்து இங்கே அருள் படைக்கிறதால வில்லம்புக்கு பதிலாக பெருமாளுக்கு செங்கோல் சாத்தியிருக்கு. சீதா பிராட்டி கிரகஸ்தாசிரமம், அதாவது ஆற்றுல இருந்தாக்கா நம்ம வந்து தாயார் வலது பக்கம் உற்சவர் இருக்கிற மாதிரி பெருமாள் இடது பக்கம். இங்கே ராஜ்ய பரிபாலனம் பண்ணுறார். ராஜ்ய சபையில் இருக்கிறதால ராஜாவுக்கு தான் முதலிடம். அதனால் தம்பதிகள் இடம் மாறி இருப்பா. எல்லா க்ஷேத்திரத்திலையும் பொதுவாக ராமர், லக்ஷ்மணர், சீதை, ஆஞ்சநேயர் 4 பேர் தான் சேவிக்கலாம். அயோத்தியிலே எல்லோருக்கும் தெரியும் பாலராமர் தான் இருக்கார். பஞ்சவடி க்ஷேத்திரத்தில் மட்டும்தான் 10 பேர் கொண்ட சன்னதி, ஃபுல் ராஜ தர்பார். லக்ஷ்மணர் இளைய பெருமாள், பரதன், சுக்ரீவன், சத்துருக்கனர் அண்ணாக்கும் மன்னிக்கும் ராமருக்கும் சீதா பிராட்டியாருக்கும் சாமரம் கைங்கரியம் பண்றார். அங்கதன், ஜாம்பவான், ராவணனின் தம்பி விபீஷணாழ்வார் பட்டாபிஷேக தருணத்தில் சரணாகதி பண்றார். ஆஞ்சநேய சுவாமி கான ஆஞ்சநேயர் பட்டாபிஷேகம் நடக்கிற சந்தோஷம் தாழாம கானம் பண்றார். ஒரு கையில் வீணை, ஒரு கையில் கப்லா கட்ட வச்சுன்னு பஜனை பண்றார் கான ஆஞ்சநேயர். வைகானச ஆகமன்றதால பஞ்சபேரம் திரிபேரம், அதாவது 5 விதமான பெருமாள் இருப்பார், 3 விதமான பெருமாள் இருக்கார். மூலவர் திரவபேரம், கௌதுகர், உற்சவர், ஸ்நபன பலிபேரர், 5 விதமான பேரங்கள் சேவிக்கலாம். கௌதுக பேரம் உற்சவர் ராமர், சீதா பிராட்டி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர். முதல்ல இருக்கிறது உற்சவர் ராமர், பிராட்டி, லக்ஷ்மணர். நம்ம கோயிலில் விசேஷம் என்னன்னாக்கா திருக்கல்யாணம் நிறைய நடக்கிறது. தன்னுடைய குழந்தைகளுடைய வதுவாகட்டும் வரனாகட்டும் அவளுக்கு திருமணத்துக்காக இங்கே நிறைய பேரை பிரார்த்தனை பண்ணி திருக்கல்யாணம் பண்ணுறா. அந்த பிரார்த்தனையாகப்பட்டது 60 நாள் மேக்சிமம் அதுக்குள்ளே முடிஞ்சு இங்கே பஞ்சமுக ஜெயமாருதி சேவா ட்ரஸ்ட்ன்ற பேரில் பத்திரிகையாக தான் அனுப்பிச்சுட்றா. தம்ம பெருமாள் நடத்தி கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிகையானது வந்துடுது. அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி அவளுக்கு அங்கே திருமணம் முடிஞ்சு அந்த நூதன தம்பதிகள் வந்து இங்கே புனர் திருக்கல்யாணம் திரும்பி வந்து திருக்கல்யாணம் பண்ணிட்டு போகிறா. ரொம்ப வரப்பிரசாதியாக இருக்கார் ராமர். திருக்கல்யாணம் நிறைய நடக்கிறது. சக்கரத்தாழ்வார் இவர் பார்த்தீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிதுன்னு ஒரு பழமொழி சொல்வா. அதுக்கு இந்த ராமன் உதாரணமாக வச்சுக்கலாம். ஏன்னா 2003 அந்த விநாயகர் பார்த்தோமே, அந்த இடத்துல சின்ன கொட்டா போட்டு பூஜை பண்ணியிருந்தோம். அவருடைய பரிபூர்ண கிருபாகடாட்ச அனுகிரகம் தான் அந்த பெரிய ஆலயம் உண்டாயிருக்கு. ஆஞ்சநேயர் என்னதான் 36 அடியாக இருந்தாலும் இந்த ராமருடைய அனுகிரகம் தான் அவருடைய கோயில்லாம் இந்த மாதிரி பெருசாக இருக்குது இந்த நாளில். வரப்பிரசாதி ஆதி ராமர், க்ஷேத்ராதிபதி ராமர், பட்டாபிஷேக திருக்கோலம். ஸ்ரீ திருவேங்கடமுடையான் சன்னதி, மத்திய திருப்பதி க்ஷேத்திரம், ஸ்ரீவாரி திருவேங்கடமுடையான் சேச்சுங்க. கீழே இருக்கிறது வந்து போக சீனிவாச மூர்த்தி. போக சீனிவாசமூர்த்தி வெள்ளியிலே செஞ்ச பெருமாள். மலையில் நடக்கிற மாதிரியே மூலவருக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் திருமஞ்சனம், மற்ற நாளில் திருமஞ்சனம் கிடையாது. தினந்தோறும் இவருக்கு இந்த போக சீனிவாசமூர்த்திக்கு காத்தால திருமஞ்சனம், ராத்திரியில் சயன சேவையெல்லாம் நடக்கும். மத்திய திருப்பதி க்ஷேத்திரம். ஏன்னா 2009 திருவேங்கடமுடையான வச்சு இங்கே வருடா வருடம் இந்த நகைக்கடை அதிபர்கள்லாம் பாண்டிச்சேரியில் திருக்கல்யாணம் பண்ணுறது வழக்கம். 2009 பெருமாள் இங்கே வர்றச்ச ராத்திரி ஆயிடுத்து. பெருமாள் தங்கறதுக்கு இடம் கேட்கும்போது எங்கள் சேர்மன் கோதண்டராமன் சாரை வந்து இடம் கேட்கும்போது நம்ம சன்னதியில் வந்து நீங்கள் இருந்து காத்தால மண்டகப்படி முடிஞ்சு இங்கே திருப்பதியில் நடக்கிற மாதிரியே காத்தால தோமால விஸ்வரூபம், தோமால சேவை, எல்லா சாத்து முறையெல்லாம் முடிஞ்சு அப்புறமா பெருமாளை ஏழை பண்ணுங்க, நைட்டு பெருமாள் இங்கே தங்கட்டோன்னு சொன்னான். இந்த திருப்பதியில் நடக்கிற மாதிரியே என்னென்ன சேவைகளோ எல்லா வைபவங்களும் முடிஞ்சு பெருமாள் மலைக்கு புறப்பட்டார். ஏழுன பிறகு ஜிஎஸ் சுவாமியானவர் எங்கள் சேர்மன் ஸ்ரீமான் கோதண்டராமன் சாருக்கு ஃபோன் பண்ணி, பெருமாள் வந்து இங்கே சந்தோஷமாக வந்துட்டார், நம்ம சேர்ந்துக்கு வந்த பிறகு ரொம்ப சந்தோஷமாகவே இருக்கார், ஆனால் அவருடைய திருவுள்ளம் மட்டும் உங்கள் பஞ்சவடி கஷேத்திரத்திலே இருக்குது, அதனால் நாங்கள் வந்து விக்கிரகத்தை கொடுத்துட்றோம், மூலவர் விக்கிரகத்தை நாங்கள் கொடுத்துட்றோம், நீங்கள் கோயில் கட்டி பரிபாலனம் பண்ணிங்கன்னு சொன்னோமே எங்கள் சேர்மனாகப்பட்டவர் சீக்கிரமே இவருக்கு ஒரு கோயில் எழுப்பி 2019 அந்த சம்பரோக்ஷணையானது விசேஷமாக நடந்தது. திருவேங்கடமுடையான் அன்னியிலேருந்து எல்லா பக்தர்களுக்கும் அருள் பாலிச்சுன்னு இருக்கார். அதனால்தான் மத்திய திருப்பதி கஷேத்திரம்னு அவர் தான் பேர் வச்சுக்க சொன்னான். அன்னிலேருந்து பேர் வச்சு இங்கே நடந்துட்டு இருக்கு பெருமாளுக்கு நிறைய வைபவங்கள். பஞ்சவடி கஷேத்திரம் ஸ்ரீ ஜெயமங்கள பஞ்சமுக ஆஞ்சநேய சுவாமியுடைய சன்னதி. இங்கே வந்து பட்டாபிராமர் எதிர இருக்கிறதால அவர் கிழக்க பார்த்து இருக்கார். சுவாமியானவர் மேற்க பார்த்து எல்லோருக்கும் அருள் பாலிக்கிறார். முதல்ல தெரிகிறது ராமச்சந்திரமூர்த்தியுடைய திவ்யமணி பாதுகை. இந்த பாதுகையாகப்பட்டது நம்ம ஒரு மானிடனாகப்பட்டவன் வந்து 108 திவ்யதேசம் இருக்குது. அந்த அதில் 106 தான் ஒருத்தர் வந்து நம்ம மானிடனாகப்பட்டவன் சேவிக்க முடியும். அந்த 2 சேவிக்க முடியாது. அந்த 106 திவ்யதேசத்துக்கும் இந்த பாதுகையாகப்பட்டது ஒரு ஒரு திவ்ய கஷேத்திரத்துலையும் ஒரு ஒரு நாள் பூஜையிலிருந்து அங்கே என்னென்ன பாசுரங்கள்லாம் சொல்லியிருக்காலோ அந்த பாசுரங்கள்லாம் மங்களாசாசனம் செய்யப்பட்டு அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே திரும்பியும் மேலே பண்ணப்பட்ட பாதுகை. நம்ம நடுவில் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். இந்த பக்கம் ஆஞ்சநேயருக்கு வலது பக்கம் பார்த்தீங்கன்னா நரசிம்மர், இடது பக்கம் வராகர், மேலே ஊர்துவமுகம். ஊர்துவமுகம்னா மேலே ஆஞ்சநேயர் தலைக்கு மேலே ஆயகிரிய சுவாமியானவர் அருள் பாலிக்கிறார். பின்னாடி தான் முன்னாடியே சேவிச்சோம் நம்ம கருடாழ்வார். அவர் பெரிய திருவடியை சேவிச்சு தான் நம்ம இங்கே வந்திருக்கோம். 5 திருமுக மண்டலத்துக்கும் திரிநேத்திரம் திரிபஞ்ச நயனம், 3 3 கண்கள். இந்த திருமண் இருக்கே அந்த இடத்துல ஒரு கண்ணாகப்பட்டது இருக்கு. ஏன்னா அது நம்ம சேவையாகப்படாது. திருநேத்திரம் அந்த நேத்திரம் சேவையாகப்படாதுன்றதுக்காக அது திருமண் சாத்தியிருக்கு. 3 கண்கள், தசபுஜம், 10 அஸ்தத்துலையும் 10 விதமான கையிலையும் 10 விதமான ஆயுதங்களை பெருமாள் தாங்கின்னு இருக்கார். மேலே நரசிம்மருக்கு ஏத்தாப்புல கல்பக விருட்ச மரம், அதுங்கிழ சுவடின்னு சொல்லக்கூடிய புக்கு, அதுங்கிழ அங்குசம்ன்ற ஆயுதம். அதுக்கும் கடைசியில் கீழே பார்த்தீங்கன்னா ஹலம்ன்ற ஏற்கலப்பையானது இருக்குது. 4 சேவிச்சோம். இந்த பக்கம் வராகருக்கு ஏத்தாப்புல சஞ்சீவி பர்வதமானது இருக்குது. அதுங்கீழ அமிர்த கலசம், அதுங்கீழ நாகசர்ப்பம்னு சொல்லக்கூடிய நல்ல பாம்பானது இருக்குது. அதுக்கும் கீழே கடைசியில் கட்டுவாங்கன்னு கட்டில் கால் போன்ற ஒரு தடி, கட்டுவாங்கன்னு அதோட திருநாமம். இந்த பக்கம் 4, நடுவில் கத்தி கேடயமானது பெருமாள் ஆஞ்சநேயர் வச்சுட்டு இருக்கார். மொத்தம் 10 விதமான ஆயுதங்கள். கீழே ஸ்வர்ண திருவடியானது இருக்குது. அதுக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஆதார பீடத்துக்கும் மேலே கமல பீடத்துக்கும் நடுவில் ஸ்வர்ண பந்தனமானது போட்டிருக்கு. அதுதான் நம்ம சன்னதியோட விசேஷம். எல்லா க்ஷேத்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் கன்னியா பொண்கள், சுமங்கலிகள் அந்த கோயில் தர்மகர்த்தாக்கள் எல்லாம் இடித்து அந்த வெண்ணெயெல்லாம் போட்டு செந்தூரெல்லாம் போட்டு இடித்து அஷ்டபந்தனம் தான் போடுவா. நம்ம கோயிலில் ஸ்வர்ண பந்தனமானது சாத்தியிருக்கு. பக்தாளுடைய பிரார்த்தனையாகப்பட்டது துரிதமாக நிறைவேறணுன்றதுக்காக தான் அந்த சொர்ண பந்தனமானது நம்ம சாத்தியிருக்கோம். இங்கே ராமரானது இருக்கார். ஏன்னா ஆஞ்சநேயர் மட்டும் தனியாக இருக்க மாட்டார், அவருக்கு அது பிடிக்காது. ராமர் இருந்தால் தான் அவர் இருப்பார். ஆனால் ராமரும் இங்கே இருக்கார். ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேய சுவாமிலாம் இருக்கார். இவருக்கு அனும ஜெயந்தி பார்த்தீங்கன்னா பஞ்சதினாதுர பிரயுக்தன்னு சொல்லிட்டு 5 நாள் கொண்டாடி விசேஷ வைபவமாகப்பட்டது இவருக்கு நடக்கிறது. எங்கேயுமே இல்லாத நம்ம சன்னதியில் பார்த்தீங்கன்னா அந்த சேது பந்தனம், இது ராமேஸ்வரத்துக்கும் அந்த ஸ்ரீலங்காக்கும் ராமர் போகும்போது அந்த சேது பந்தனம் கட்டினாலே பாலம், அந்த பாலத்தில் ஒன் ஆஃப் the part ஒரு நம்ம கல் வந்து 8 கிலோ எடையுள்ள கல்லாகப்பட்டது இங்கே மிதக்கிறது. அது நம்ம சன்னதியில் விசேஷமாக சேவிக்கலாம். இந்த க்ஷேத்திரம் என்னன்னாக்கா பஞ்சவடி, அதாவது ராமருடைய வனவாசமாகப்பட்டது அங்கே தான் ஆரம்பிச்சுது. அதை வந்து அந்த இதில் அந்த ஒரு அபிமான ஸ்தலமாக இந்த பஞ்சவடின்ற பேர் நம்ம சன்னதியில் அந்த பேராகப்பட்டது சாத்தப்பட்டிருக்கு. இந்த சன்னதி ஆகப்பட்டது பஞ்சமுக ஜெயமாருதி சேவா ட்ரஸ்ட்ன்ற மூலம் தான் இயங்கின்னு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா தர்மதான கைங்கரியம் நிறைய நடக்கிறது. என்னன்னாக்கா ஒரு ஒரு சனிக்கிழமையும் நம்ம சன்னதியில் இங்கே பிராந்தியத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் வந்து இலவசமாக மருத்துவ முகாம் நடக்கிறது, மெடிக்கல் கேம்ப் நடக்கிறது. நிறைய பேர் வந்து டயபெட்டிஸ் இந்த மாதிரி தன்னுடைய வியாதிக்கு வந்து இதெல்லாம் பண்ணிட்டு சுகமாகறா. நல்ல பெருமாள் அந்த இந்த ட்ரஸ்ட் ஆகப்பட்டது அந்த கைங்கரியத்தையும் பண்ணுறா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து வித்தையும் வசதியும் சில பேர் சில இடத்துல ஒரே இதாக கொடுக்கறது இல்லை. வித்தை இருக்கும், வசதி இருக்காது, வசதி இருக்கும் சரியா வித்தை இருக்காது. அதனால் ஒரு வித்தையை கொடுக்கப்பட்ட அந்த சிசுவாகப்பட்டது அது வசதி இல்லாதால் அவரோட படிப்பானப்பட்டது தடைப்படப்படாதுன்னு நம்ம சன்னதியில் ஸ்கூலுக்கும் சரி காலேஜுக்கும் சரி வசதி வாய்ப்பு இல்லாத பசங்களுக்கு அந்த ஃபீஸாகப்பட்டது நம்ம ட்ரஸ்ட்லேருந்து கட்டின்னு இருக்கா. அந்த தான தர்ம கைங்கரியமும் பண்ணுறா. எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா வசதி வாய்ப்பு இல்லாத இந்த சின்ன சின்ன கோயில்களுக்கு அவள் கொண்டு வந்து இங்கே முறையாக பத்திரிக்கையெல்லாம் வச்சான்னாக்கா அவளுக்கு அந்த மங்கள திரவிய சாமான்கள், நாட்டு மருந்து சாமான், இந்த பூநாதிக்கு உண்டான சாமான்கள், மஞ்சள், குங்குமம், அட்சதை போன்ற மங்கள திரவிய சாமான்கள்லாம் நம்ம ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்குறா. இந்த மாதிரி தான தர்ம கைங்கரியம் நிறைய நடக்கிறது. இதுதான் ஆஞ்சநேய சுவாமியுடைய சன்னதியிலே விருத்தாந்தங்கள். நமஸ்காரம். காஞ்சனாத்ரி நிபாங்காய வாஞ்சிதாத்த பிரதாயினே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம்.
ராமாயணத்தின் இரு பெரு காப்பியங்கள் வால்மீகி ராமாயணத்தை தாண்டி துளசி மானச மந்திர் என்னும் துளசிதாசரின் ராமாயணமும் கம்பநாடான் எழுதிய கம்ப ராமாயணமும். அந்த இரண்டு ராமாயணங்களிலும் ஆஞ்சநேயருக்கு மிக முக்கியமான இடங்களை அவர்கள் இருவருமே கொடுத்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் நாம் என்ன சொல்வோம் அப்படின்னா, நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நாம பகவான்கிட்ட வருவோம். ஆனா பகவானுக்கே ஒரு பிரச்சனைன்னு ஆஞ்சநேயர் வந்து அவருக்கு பகவானுக்கு ராமனினுடைய துக்கத்தையும் சீதையின் துக்கத்தையும் தீர்த்து வைத்தவர். அதனால்தான் எந்த திருக்கோவில்களில் பார்த்தாலும் ஆஞ்சநேயருக்கு அத்தனை பெரிய வரப்பிரசாதியாக அவர் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த பஞ்சவட்டி ஆஞ்சநேயர் கோவிலை பற்றி ஏகப்பட்ட வரலாறுகள் இருக்கின்றன. இந்த கோவில் சமீப காலமாக பிரசித்தி பெற்ற கோவிலாக இருந்தாலும் இந்த இடம் என்பது ஒரு புண்ணிய கஷேத்திரமாக இருந்திருக்க வேண்டும். ரிஷிகளும் முனிவர்களும் தவம் செய்த இடமாக இருந்திருப்பதனால்தான் அந்த ரமணி குருஜி அவர்களினுடைய கனவில் அவர்களுக்கு இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு திருக்கோவில் கட்டுங்கிற உத்தரவு அப்படிதான் வந்திருக்கணும். அவ்வளவு பெரிய சாநித்தியம் நிறைந்த கோவிலாகத்தான் இந்த கோவில் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கோவிலில் இருக்கிற எல்லா சன்னதிகளுமே தனிப்பட்ட சிறப்போடு விளங்கி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் இந்த ஆஞ்சநேயர் சன்னதி பிரம்மாண்டமான சன்னதியாக இருக்கு. ஐந்திலே ஒன்று பெற்றான், ஐந்திலே ஒன்றை தாவி, ஐந்திலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி, ஐந்திலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் ஐந்திலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அந்த ஆஞ்சநேயர் நம் அனைவரையும் போற்றி காப்பாற்ற வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த திருத்தலத்திலிருந்து நாம் விடைபெறுகின்றோம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.